இந்த செவ்வாழை போட்டு ரெண்டு மாதம் இருக்குமா?
ஆமாம், ரெண்டு ரெண்டரை மாதம் ஆச்சு.
ரெண்டு ரெண்டரை மாதம். இப்போ இந்த செவ்வாழைக்கு இது வரைக்கும் என்னென்ன கொடுத்துருக்கீங்க?
இப்போ நான் கொடுத்துருக்க அந்த ஒரு சட்டி உரமும் அது நீங்கள் பத்தான்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக இது ஒரு ரெண்டரை மாதத்துடைய வாழைக்கட்டையினுடைய வளர்ச்சி கிடையாது.
வளர்ச்சி கிடையாது.
அங்க பாரு, எல்லாமே கருகி இருக்கு. அங்க கருகி இருக்கா?
ஆமாம், கறி இருக்கு.
கருகி இருக்கா?
கீழே எல்லாம் பழுத்து இருக்கு.
பழுத்து இருக்கா?
ம்,
இது சிக்கட்டாகா லீஸ் பாட்டுன்னு சொல்றது. இந்த சிக்கட்டாகா லீஸ் பாட்டு ஏன் வருதுன்னு சொன்னா, அதிக தண்ணி கொடுத்தாலோ அதிக பனி இருந்தாலோ, இப்ப பனி கிடையாது, வர தண்ணி இல்லாம இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். ஆனா உங்களுக்கு இது அதிக தண்ணி எப்படி நான் சொல்றேன்னு சொன்னா, இப்ப அந்த ஏரியா கருகி இருக்கா?
வரும். கறி இருக்கு. இந்த ஏரியா வந்து
எது மேடு எது பள்ளம்?
இது மேடு, அது பள்ளம்.
ஆஹ் எது மேடு?
இந்த பகுதி இந்த பழுக்காமல் இருக்கிற ஏரியா பூரா மேடு.
ஆஹ் இந்த ஏரியா பழுத்து இருக்கா?
இல்லை,
நீங்க குடுக்கிற தண்ணி எல்லாம் பள்ளத்தை நோக்கி பள்ள பகுதியில தண்ணி அதிகமா தேங்குது. இது உண்மையா?
உண்மைதான்.
அதுக்குதான் வாழைக்கு காயணும் பாயணும்.
ஆ.